ஓ
அதோட வந்து நிறைய உறவுகள் வந்து நாங்கள் கொண்ட கொடுத்த உதவியை வந்து எங்களுக்கு சந்தோஷமாக தெரிவிச்சிச்சுன்னா என்ன ஒரு பெரிய ம்
ஓ ஏன் சொன்னா நல்ல ஒரு விஷயம் ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வெளியில நல்ல வடிவா கழுவிட்டேன். இது வந்து இந்த பவனைக்கு தான் வந்து அவிக்கப்புறம் ரெண்டு கிலோ வெங்காயம் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னா தாளிச்சு போடுறதுக்காண்டி கிளம்புறது வந்து பேக்ல எல்லாம் போட்டு வச்சிருக்குது. அறுபது பேக் வந்து போட்டிருக்கிறோம்.
உறவுகள் அனைவருக்குமே எங்கள் நேர வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்றைக்கு நீங்கள் என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால்,
இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மடு பெருநாள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அதுக்காண்டி நிறைய மக்கள் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவதற்காண்டி நடைபயணமா வந்து மடு கோயிலுக்கு வந்து சென்று கொண்டு இருக்கணும். ஏன்னா எல்லா இடங்கள்லயுமே இருந்து சென்று கொண்டு இருக்கணும்.
ம் அதுவும் வந்து நாங்கள் இருக்கிற வந்து கிளிநொச்சி மாவட்டம். எங்களுக்கு வந்து ஏ முப்பத்தி ரெண்டு என்ன மன்னார் யாழ்ப்பாணம் ம் யாழ்ப்பாணம் ரோட்டால் தான் வந்து அதிகமான எங்களோட உறவுகள் வந்து நடைப்பயணமாக போய் கொண்டிருக்கிறேன்.
ஓ அதாவது யாழ்ப்பாணம்.
அந்த டைமில் நாங்கள் ஏதாவது எங்களால் இயன்ற ஒரு சின்ன உதவியை வந்து நாங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஓ
என்ன ரோவி?
ஓ
ம் அதுக்கு வந்து ரோவி நீங்கள் என்ன என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் வந்து இன்றைக்கு காலமை வந்து கடலை வந்து அவிச்சு கொண்டு போய் கொடுத்த நாங்கள்.
ம் ம் கொடுத்துட்டு வந்து இப்போ தான் நிற்கிறோம் என்ன.
ஓ
அதோட வந்து நிறைய உறவுகள் வந்து நாங்கள் கொண்ட கொடுத்த உதவியை வந்து எங்களுக்கு சந்தோஷமாக தெரிவிச்சிச்சுன்னா என்ன ஒரு பெரிய ம் ம் ம்
ஓ ஏன் சொன்னா நல்ல ஒரு விஷயம் ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இடப்பட்ட இடமெல்லாம் காடு சரியான அந்த இடத்துல நாங்கள் கொண்டு போய் அதை கொடுக்கும்போது அவர்கள் வந்து என்ன சில பேர் இப்போ கொஞ்சம் களைப்பா தானே வேற நம்ம அந்த நேரத்துல சாப்பிடும்போது நான் வேண்டிய ஒரு சந்தோஷம் இருக்குன்னு தானே என்ன.
ம் ம் சந்தோஷமாக எங்களுக்கு வந்து வாழ்த்தும் தெரிவிச்சிருந்த வேல். அதை விட எங்களுக்கும் அது வந்து ஒரு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓ எங்களுக்கு ஒரு சந்தோஷம், மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருந்து நாங்கள் எப்பயாச்சும் இப்போ ஒரு ஆள் வந்து பசிக்குதுன்னு கேட்கும்போது நாங்க கொஞ்சம் சாப்பாடா இருந்தாலும் கொடுத்தாலும் அது எங்களை மனசுக்கு வந்து நல்ல திருப்தியா இருக்கும் என்ன.
என்னென்னு சொன்னேன். ம் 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 அவளுக்கு அந்த நேரத்தில் நாங்கள் கொடுக்குறது அது பெருசு சின்ன நண்டு இல்லை. அந்த நேரத்தில் வந்து நாங்கள் கொடுக்க வைக்க அவளுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆ ஓ நாங்க செய்தது வந்து சின்ன உதவி தானே, அவ்வளோ பெருசு இல்லை.
ம் ம்
எங்களால இயன்றதான் நாங்க செய்யலும்.
நாங்கள் வந்து கடலை அவிச்சு ஒரு அறுபது பேருக்குன்னு ம் ஆ ம் ஒரு அறுபது பேருக்கு நாங்கள் வந்து எங்களை அஞ்ச ஒரு உதவியாக கொண்டு நாங்கள் அவைகளுக்கு வந்து இந்த கடலையை வந்து நாங்கள் அவிச்சு அதில் இதாண்டி நாங்கள் கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
அறுபது பையில போட்டுக்கொண்டே கொடுத்த நாங்கள். அஞ்சு கிலோ கடலை வாங்கி அவிச்ச நாங்கள். ம் இதை வந்து நாங்க இப்ப வீடியோல போடணும்ன்றதுக்காண்டி நாங்கள் போடையில. இப்ப இதை பார்த்துட்டு இப்ப சில பேருக்கு வந்து என்ன இப்ப நிறைய பேர் எல்லாம் நடந்து இத்தனை பேர் போவினம் என்ன அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன உதவியாச்சும் செய்வினம் என்றுதான்.
ம் ம் ம்
அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க குடுக்க வந்து இந்த ஒரு வீடியோவுமே எடுக்கல.
ஓ உறவுகளுக்கு நாங்கள் வந்து கொடுக்கல, நாங்கள் எந்த காணொலியுமே நாங்கள் பதிவு செய்யலை.
ஓ
நாங்கள் வந்து கடையில் இப்படி அவிச்சது இந்த மாதிரி அப்படி சொல்லித்தான்.
வீட்டை செய்து கொண்டு போனா மட்டும்தான் நாங்க எடுத்திருக்கிறோம்.
ம் ம்
ஏன்னு சொன்னா நாங்க குடுக்க எடுக்கிறது வந்து சரியில்லை. பெண்டு நெப்பினமில்ல வீடியோக்காண்டி தான் நாங்க கொடுக்குறோம்.
ம் அப்படின்றது.
அப்படி நாங்கள் அப்படி எதுக்குமே நாங்க கொடுக்கல. எங்களோட சந்தோஷத்துக்காண்டி தான் கொண்டு போய் கொடுத்தது.
ம் ஓகே, அதை தான் நீங்கள் கா காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறீங்க.
அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்களோட விஆர் விளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதோட
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு காணொலியும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். நாங்க என்னென்ன கடலை இல்லாம வச்சு என்னென்ன கொண்டு போய் கொடுத்துனாங்கன்னு சொல்லி பாருங்க.
ம் ஓகே.
பாருங்க, அஞ்சு கிலோ கடலை வாங்கி வச்சிருக்கு. இதை வந்து இன்றைக்கு பின்னேரமே வந்து நினைச்சு விடணும். அப்பதான் இரவு ஃபுல்லா நனைஞ்சு விடிய அவிக்க நல்லா கடலையும் வந்து என்னன்னு சொல்ற நல்லா ஊறி நல்லா பெரிய கடலையா இருக்கும். அதோட வந்து பக்கண்டு அவிஞ்சிருமன்றதுக்காண்டி இப்ப பின்னேரமே நாங்கள் ஊற வைக்க போறோம். இப்ப இந்த வாளிக்கு தான் கடலை வந்து ஊற வைக்க போறோம். என்ன சொன்னா பெரிய ஈயத்துக்கு தான் ஊற வைக்கணும். அப்பதான் வந்து ஊறும் கடலை, இல்லாட்டி வந்து ஊறும். அதெல்லாம் நெருக்கமா இருக்கும், தண்ணி வந்து காணாம இருக்கும். இனி இந்த வாளி ஃபுல்லா தண்ணி ஊத்தி நல்ல வடிவா ஊற வைப்போம்.
பாடி ஃபுல்லா.
ஃபுல்லாண்டில இந்த கோடளவுக்கு விட்டோம்னு சொன்னா காணும். இப்போ வந்து தண்ணியை திறந்து விடுவோம். நல்ல வடிவா ரெண்டு தரம் தண்ணி விட்டு கழுவோணும். கடலையை வந்து ரெண்டு தரம் நல்ல வடிவா கழுவிட்டு அப்படியே தண்ணி விட்டு நீ மூடியால மூடிட்டு அப்படியே வைப்போம். நீ நாளைக்கு எடுத்து காலமா அவிக்கணும். நேற்று வந்து பின்னேற நாங்கள் கடலை வந்து ஊற வச்சுனாங்க. நல்லா கடலை புளிச்சு நல்லா ஊறி பாருங்க இவ்வளோ கடலை வந்திருக்கு பாத்தீங்களா. சின்ன கடலையா போட்டால் நல்ல பெரிய கடலையா வந்திருக்கு. இனி இந்த கடலையை ரெண்டு மூணு தடவை நல்ல வடிவா கழுவோணும். தண்ணி விட்டு வடிவா கழுவோணும். நல்ல வடிவா கழுவோணும். நல்ல வடிவா கழுவி எடுக்கணும். ஏன்னு சொன்னா நாங்கள் நேற்றே வந்து ஊற வச்ச கடலை அப்போ அந்த புளிச்ச மணம் ஒன்று மணக்கும். அதனால நல்ல வடிவா தண்ணி விட்டு ரெண்டு மூணு தடவை வடிவா அலசி கழுவோம். கடலையில நல்ல வடிவா கழுவிட்டேன். இது வந்து இந்த பானைக்கு தான் வந்து அவிக்கப்புறம் இப்போ அதுக்கு வந்து போடுவோம்.
சுரட்டை விறகு இல்லை மழைக்கு நனைஞ்சு இது மூடி விடணும். மூடி விட்டு விட்டால் தான் நல்லா பக்கம் தண்ணி வந்து கொதிச்சு அவியும். ஆனால் சரியா நிற்குது. தட்டால் வந்து மூடி விடுவோம். கடலை வந்து நல்லா அவிஞ்சிட்டு நீ வந்து உப்பு போடணும். பாத்தீங்களா அப்படி அவிஞ்சிருக்காங்க. நல்லா அவிஞ்சிட்டு நீ வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு இல்லாட்டிக்கு கடலை வந்து டேஸ்ட் இருக்காது, பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். அதால உப்பு பார்த்து போடணும். ஓ இப்படியே மூடி விட்டா இனி ரெண்டு மூணு கொதி கொதிக்க அப்படியே இறக்கி வடிக்கணும். கடலையை வந்து ஒருக்கா கலக்கி விடுவோம். மீன் சொன்னா உப்பு போட்டால் தானே, அதில் ஒருக்கா கலக்கி விட்டா சே நீ வந்து தண்டை வாடல கடலை இருந்து அவியும். ரெண்டு மூணு கொதி கொதிக்க உப்பும் வந்து கடலையில ஊறிடும். அதுக்கப்புறம் வடிக்கணும். ரெண்டு கிலோ வெங்காயம் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். என்ன சொன்னா தாளிச்சு போடுறதுக்காண்டி. மற்ற இஞ்சால வந்து செத்தல் மிளகாய் வெட்டி கொண்டே இருக்கிறேன். இன்னும் வெட்டி முடியலை. இதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் வாயணும். கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், கடுகு எல்லாம் போட்டு நல்ல வடிவாக தாளிக்கணும். பாத்தீங்களா நல்லா அவிஞ்சிட்டு கடலைங்க. பாத்தீங்களா நல்லா அவிஞ்சிட்டு. நீ என்ன சொன்னா தண்ணியெல்லாம் வடிச்சாச்சு. இந்த வேற ஒரு சட்டிக்கு போட்டு ஆற வச்சா தான் மென் தாளிச்சிட்டு போட்டு கிண்டி எடுக்கலாம். வந்து இப்ப தாளிக்கணும். அதுக்காண்டி வந்து எண்ணெயை விட்டு நல்லா கொதிக்க வைப்போம். காணும் எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு கடுகு போட்டு வெங்காயம் போட்டு பொரிச்சுட்டு அதுக்கப்புறம் செத்தல் எல்லாம் போட்டு நல்லா வடிவா கலந்தெடுத்துட்டு வேணும் கடலைக்காய் போட்டு குலுக்கி எடுக்கணும். கடுகு வந்து வடிக்கட்டும். வடிச்ச அப்புறம் வெங்காயத்தை போடுவோம். இனி வந்து வட்டி வச்ச வெங்காயத்தை போடுவோம். நல்ல வடிவா கலந்து விடுவோம்.
நல்ல வடிவா கலந்து விடணும். இந்த எண்ணெயில வந்து வெங்காயம் முக்கால் திட்டம் வதங்கின பிறகு செத்த மிளகாயை வந்து போடலாம். இப்பயே செத்த மிளகாய் போட்டால் செத்த மிளகாய் வந்து கருகிடும். இப்போ வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு நல்ல வடிவா கலந்து விடணும். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்குறதுக்காண்டி கொஞ்சம் தூளுப்பு போடுறேன். ஏற்கனவே கடலைக்கு வந்து உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் தூளுப்பு போட்டால் வெங்காயம் வந்து பக்கம் வதங்கிடும். இப்போ வந்து வட்டி வச்ச செத்தல், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவா கலந்து விடணும். வந்து வெங்காயம் செத்த மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிட்டு நீங்களாக்கி கடலைக்காய் போட்டு நல்ல வடிவா என்ன சொல்ற குலுக்கி எடுக்கணும். கடலையை வந்து ரெண்டா பிரிச்சு ரெண்டு சட்டியில போட்டிருக்கிறோம். வேற வாசியில வாசியா போட்டு நல்ல வடிவா கிண்டி எடுக்கணும். கலந்தெடுக்கும். இப்ப கடலைக்கெல்லாம் வெங்காயம் மிளகாயெல்லாம் தாளிச்சு எல்லாம் போட்டு ரெண்டு சட்டிலையுமே நல்ல வடிவா கலந்தெடுத்தாச்சு. இனி வந்து சின்ன சொப்பில போட்டு கட்டணும். இந்த கரண்டியால வந்து நான் ரெண்டு கரண்டி ஒவ்வொரு பேக்லேயும் வந்து போட போறேன். போட்டுட்டு கட்டிட்டு இங்கால வாளிக்கே வைப்போம். இனி இப்படி வந்து எல்லா பேக்லேயும் போட்டு கட்டிட்டு போவோம்னு சொன்னா நேரம் செல்லுது. அதால வந்து மண் மண்டு போட்டு கட்டணும். வந்து பேக்ல எல்லாம் போட்டு வச்சிருக்குது. அறுபது பேக் வந்து போட்டிருக்கிறோம். இனி எல்லாம் இதை ஒரு வாளிக்க வச்சுட்டு நாங்க கொண்டு போய் கொடுக்கணும். வந்து வாளிக்கு எல்லாம் அடுக்கி வச்சிருக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காண்டி.